வணக்கம் மக்களே, welcome back. So நம்ம பிக் பாஸோட அடுத்த ஒரு ப்ரமோ வந்து போட்டாச்சு அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் தான். ஸோ இந்த விஷயங்கள்ல வீட்டுக்குள்ள வந்திருக்கக்கூடிய நம்மளோட கண்டஸ்டன்ஸ் ஒரு வழியா அவங்க எதுக்காக வந்தாங்களோ அந்த வேலையை சரிவர முடிச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் வந்து நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, sachana வந்து வெளியே போனதுக்கு அப்புறமா முத்து அண்ணா முத்து அண்ணா அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. bigg boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமே அந்த பாண்டிங் அப்படின்றது அப்படிதான் இருக்கு. ஏன்னா முத்து முத முதல்ல ரொம்ப க்ளோஸான ஒரு பர்சன் அப்படின்னா sachana அப்படின்றது தெரியும். இந்த வீட்டுல அழுத ஒரு பர்சனும் அவங்களுக்காகவும் அப்படின்றது நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. ஸோ அந்த ஒரு விஷயங்கள் இருக்கும்போது இந்த இடத்துல இன்னைக்கு ஜாக்லினுக்கு ஒரு விதமான பொசசிவ்னஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதா, என்னங்கடா இது புது விதமான கதையா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கு. பொசசிவ்னஸ் அப்படின்றது வந்து சாச்சனாக்கு ஆல்ரெடி ஓப்பன் அப்பாவே சொல்லிட்டாங்க. முத்துவையும் ஜாக்லினையும் வந்து சேர்த்து வச்சு நார்மலா பேசுற விஷயங்களை கூட சேர்த்து வச்சு எடிட் பண்ணி போடுறாங்க வெளியே. அது பார்க்க வந்து சகிக்கல, எனக்கு பிடிக்கவே இல்லை, ரொம்ப இரிட்டேட் ஆகுது, சாதாரணமா பேசுற விஷயம் கூட பண்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இது ஜாக்லினுக்கு அப்பவே பிடிக்கல. ஜாக்லினுக்கு வந்து அவங்க வீட்டுல இருந்து ஆள் வந்தப்பவே இந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றது தெரியும். ஏன்னா ஜாக் அதை ஓப்பன் அப்பாவே உடைச்சாங்க அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அப்படின்றத நான் சொல்றேன். சோ அப்படி ஒரு விஷயங்கள் இருக்கும்போது திரும்பவும் இங்க வந்து ஒரு விதமான மோதல்கள் அப்படின்றது வந்து ஏற்பட்டிருக்கு. sachana திரும்பவும் ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணிருக்காங்க போல் இருக்கு, ஜாக் கூட அதிகமா உட்கார விடாம. சோ அந்த ஒரு விஷயத்த வச்சு பார்க்கும்போது ஜாக்குக்கு ஒரு விதமான கோபம் அப்படின்றது அந்த இடத்துல எக்ஸ்பிரஸ் ஆகிறத நம்மளால பார்க்க முடியுது. சோ அவங்க வந்து deepak கிட்ட வந்து இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன நடந்தது அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஓகே, அவ வந்து இந்த bigg boss வீட்டுக்குள்ள இருந்துட்டு போனவ தானே, வேற என்ன பிரச்சனை அவளுக்கு, அப்புறம் ஏன் எல்லாத்தையும் வந்து குறை சொல்றா அப்படின்ற மாதிரி வந்து ஜாக் அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. உண்மையாவே அவன் வந்து எனக்கு ஒரு தம்பி தான் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்றாங்க. மேபி அது ரயானா கூட இருக்கலாம் அப்படின்றதுதான். சோ அந்த ஒரு விஷயங்கள் வந்து டாக் போகும்போது, ஏன்னா இன்னைக்கு வந்து வல்லவன் கேரக்டர்ல இருக்காரு ரயான். சோ அங்க ஒரு கேரக்டர் இருக்கும்போது இவங்க ஹாசினியா அது ஏன் ஆளு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டாக் வந்து போயிருக்கும். மேபி அந்த ஒரு காம்பினேஷன்ல ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்றதை வந்து sachana எதுவும் கலாச்சாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. சோ அந்த ஒரு விஷயத்துல தான் ஜாக் வந்து பயங்கர கடுப்புல இருக்காங்க அப்படின்றது மட்டும் கிளியரா தெரியுது சாச்சனாவோட பிஹேவியர்ல. அது deepak கிட்ட வந்து அந்த இடத்துல சொல்லி புரிய வைக்கிறாங்க. நம்ம எல்லாம் இருந்தப்போ கூட எந்த அளவுக்கு க்ளோஸா இருந்து நீங்க நானு முத்து எல்லாம் இருந்தாலும் க்ளோஸா இருந்து கதை விட்டுட்டு இருப்பாங்க மஞ்சரி இருக்கும் போது. இப்ப sachana வந்ததுக்கு அப்புறமா முத்து வந்து என்ன பண்றாருன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் sachana கூட கொஞ்சம் அதிகமான டைமிங் வந்து செலவழிச்ச ஒரு விஷயங்கள் நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஏற்படுற ஒரு விதமான கோவம் தான். ஏன்னா இப்போ ஜாக் மெஜாரிட்டி முத்து கூட மட்டும் தான் டைம் பாஸ் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கும் சவுண்டுக்கும் சுத்தமா ஆகலைன்றது நம்ம எல்லாருக்குமே கிளியரா தெரியுது. பத்தாவதுக்கு வந்தவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொளுத்தி போட்டு கொளுத்தி போட்டு என்ன ஆயிடுதுன்னா பிரச்சனை இன்னும் பூதாகரமா வெடிக்குதுன்றதை நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. ஸோ அந்த ஒரு வெறுப்பா என்னன்றது தெரியல. ஆனா முத்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எடுக்கிற மாதிரி நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. யாருக்கிட்ட அப்படின்னா ஜாக்கு கிட்ட. ஸோ நேத்து வந்து விஷால போவோம் அந்த டைம்ல ஜாக் பக்கத்துல போய் உட்காரணும்னு நினைச்சுதான் அவர் உட்காந்து, முதல்ல அந்த மாதிரி இருந்துன்னா கண்டிப்பா உட்காந்துருப்பாரு. பட் அங்க உட்காராம சுத்தி போய் விஷாலுக்கு இந்த பக்கம் வந்து உட்கார்ந்துருந்ததா இருக்கட்டும், அட்வைஸ் பண்ணதா இருக்கட்டும், அவரோட மைண்ட் செட் அப்படின்றது எதை நோட் பண்ணுது அப்படின்னா நம்மளால கிளியரா பார்க்க முடியுதுன்றதுதான். ஓகே, அது அவங்கவுங்களோட கேம் பிளே, அது அவங்கவுங்களோட விருப்பம் அப்படின்றது. sachana வந்து அப்படியே தான் இருக்காங்க, எந்த மாற்று கருத்தும்லாம் கிடையாது. நான் இப்படிதான் இருந்தேன், வெளியே நான் நெகட்டிவா பேசினாலும் நான் இப்படிதான் இருக்கேன். ஸோ வீட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்றதான் sachana வந்து அந்த இடத்துல காட்டுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம தப்பு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்ல முடியாதுன்றதுதான். ஸோ ஜாக் வந்து அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பேசுறா, நீயும் இந்த bigg boss வீட்டுக்குள்ள இருந்துட்டு வெளியே போனவ தானே, அப்போ உனக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே புரியும் இல்லையா, அப்புறம் ஏன் இவ வந்து இந்த மாதிரி பேசுறா? அது மட்டும் இல்லாம ஓப்பனாவே சொல்றா, உன்னையும் ஜாக்கையும் சேர்த்து வச்சு அங்க எடிட் பண்றாங்க ஜாக் 3, அது எனக்கு பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்றா. இப்ப எனக்கு மட்டும் அது என்ன பிடிக்கவா போகுது, நானுமே அதை போனா அது பிடிக்கலன்னா நான் பார்க்காம இருக்க போறேன், அந்த மாதிரி இவளும் பார்க்காம இருக்க வேண்டியதுதானே அப்படின்ற மாதிரி ஜாக் வந்து அந்த இடத்த ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்களோட ஒப்பீனியன் அந்த இடத்துல வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க வந்து யாருமே பிடிக்கல அப்படின்றக்காண்டி அதை அவாய்ட் பண்ணிட்டு அதை பெரிய விஷயமா எடுத்துக்காம அப்படின்லாம் யாரும் இல்லை, எல்லாமே ஒரு குறையா அந்த இடத்துல பேசிக்கிட்டே தான் இருக்காங்கன்றது நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. இல்ல ஜாக் தனிப்பட்ட முறையிலயோ சாச்சனாவை தனிப்பட்ட முறையிலயோ குறை சொல்றதுல ஒண்ணுமே இல்லை. அது ஒரு விதமான ஆர்வம். இவ்வளவு நாட்கள் உள்ளுக்க இருந்து வெளியே என்ன நடக்குதுன்றதே தெரியாம இருந்துட்டு இப்போ வீட்டுக்குள்ள வரும்போது நிறைய விஷயங்கள் நடக்கிறது இருக்கும். இத்தனை நாள் நாங்க தானே ஒண்ணு மணா கூட இருந்தோம், இப்ப சடனா நீங்க வந்து எங்களோட அண்ணன் எங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி நீங்க பிரிச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க எப்படி ஏத்துக்க முடியுன்ற ஒரு விதமான கோபமும் அந்த இடத்துல இருக்கதான் செய்யும். சோ அதை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. இப்ப தீபக்குமே இந்த வாரம் நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் அப்படின்றது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. deepak இதுக்காக தான் நான் ரொம்ப சைலண்டா இருப்பேன் இருப்பேன் அப்படின்றத வந்து அடிக்கடி சொல்லியிருந்தாருன்னு நான் நினைக்கிறேன். சோ அதை தான் அவங்க வந்து இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க sachana முத்துவை பத்தி. சோ முத்துட நான் சொன்னேன் அந்த பொண்ணு அது மாதிரி பிஹேவ் பண்றது எனக்கு பிடிக்கல, அவகிட்ட கொஞ்சம் சொல்லி புரியவே அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. பட் அந்த இடத்துல முத்துவால என்ன பண்ண முடியும்? அது அவங்களோட ஒப்பீனியன், இன்னொருத்தவங்களோட ஒப்பீனியனை போய் நீ மாத்திக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு அங்க யாருக்கும் உரிமை கிடையாது. sachana என்னதான் க்ளோஸா இருந்தாலும் அது முத்துக்கு தெரியறதுனால அவரு இப்ப நார்மலா ஒரே விஷயம், உன்னைய பத்தி ஒருத்தன் கருத்து சொல்றானா அது பிடிக்கலையா அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கு உட்காந்து நீ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து நீ எப்படி இப்படி பேசணும்னு கேட்டா அது உனக்கு நெகட்டிவா திரும்புது தவிர ஆப்போசிட்ல இருக்கவனுக்கு கண்டிப்பா நெகட்டிவா திரும்பாதுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. கரெக்டா?
அததான் முத்து வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா இந்த ரீஎன்ட்ரி அப்படின்ற விஷயங்கள் எதுக்கு யூஸ் ஆச்சோ இல்லையோ, ஒரு சிலரோட ஒரிஜினல் முகத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கான ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா அமைஞ்சுது அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பவி, soundarya, இவங்கள மாதிரி ஆட்களோட ரியாலிட்டி அப்படின்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அவங்கெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப நல்லவங்க, ஏஞ்சல்ஸ், எங்களுக்கெல்லாம் கஷ்டப்படுத்த தெரியாது, வன்மம் வைக்க தெரியாது, எதுவுமே தெரியாதுன்னு சொன்ன soundarya எனக்கு தெரிஞ்சு இத்தனை நாள் ரயானுக்கு தான் முத்து போபியா இருந்து நம்ம எல்லாரும் பார்த்தோம், கரெக்டா? ஆனா நேத்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்ததுல இருந்து soundarya மெஜாரிட்டி முத்து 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 அதை பண்றான், முத்து இதை பண்றான், அப்போ முத்துக்கு தான் டைட்டில் வின்னர்னா அப்ப நாங்கெல்லாம் யாரு? மிக்சர் சாப்பிட, ஆமா நீங்க மிக்சர் தாங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, அதனால தாங்க டைட்டில் அவருக்கு கொடுக்க போறாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? அப்ப அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு பெருசா எந்த விஷயமும் இல்ல, முத்து இது பண்ணிட்டே இருந்துட்டு போறான், அவன் ஜெயிச்சா எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நீங்க எல்லாரும் பேசுனீங்கன்னா அப்ப நாங்கெல்லாம் யாரு வேஸ்டா அப்படின்ற மாதிரி soundarya ஒரு கேள்வி அந்த இடத்துல கேக்குறாங்க. சோ அப்ப என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, ஓகேங்க நீங்க அந்த மாதிரி இல்ல, நீங்க அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கலன்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லாதவங்க எதுக்குங்க நீங்க அந்த இடத்துல உட்காந்து கதை விடுறீங்க? உங்களோட மைண்ட் செட்டை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் நீங்க வர்ஷினிகிட்ட சொல்றீங்க? எதுக்கு எல்லாரும் வந்து முத்துக்கே சப்போர்ட் பண்றீங்க? ஏங்க ஃபேமிலி வீக் ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வந்தப்போ அதே bigg boss வீட்டுக்குள்ள மெஜாரிட்டி முத்துவை யாரும் பாராட்ட மாதிரி எனக்கு தெரியல. மெஜாரிட்டி எல்லா மக்களுமே வந்தவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணது வந்து சவுண்டுக்கு தான். சவுண்டு எங்க பாட்டிக்கு உங்களை பிடிக்கும், சவுண்டு எங்க சித்திக்கு உங்களை பிடிக்கும், எங்க அக்காவுக்கு உங்களை பிடிக்கும்னா ஏகப்பட்ட பேர் அவங்களோட ஒப்பீனியன்ஸ் அந்த இடத்துல சவுண்டுக்கு தான் ஃபேன்ஸ் ஜாஸ்தியா இருந்துச்சு. இப்ப பேசுற soundarya அப்போ சொல்லி இருந்துக்கலாம் இல்லையா, என்னங்க நீங்க என்ன மட்டும் பேசுறீங்க, அப்ப மத்தவங்களுக்கு எல்லாம் டவுனா ஃபீல் ஆகுன்ற மாதிரி சொல்லி இருந்துக்கலாம். அடிச்சு புடிச்சு அவன் எஃபோர்ட் போடுறான், அதனால அவனுக்கு ஒரு சக்சஸ் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது, மக்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப நாங்கெல்லாம் ஏன் அடிச்சு புடிச்சு விளையாண்டாதான் கேமா, நான் சும்மா இருந்து நாங்க ரியாலிட்டிக்கா இருந்தா அது கேம் இல்லையான்னு கேக்குறாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா, அப்ப ஒண்ணுமே செய்ய வேண்டாம், எதுலயுமே இன்ட்ரெஸ்ட் எடுக்க வேண்டாம், சும்மா மூஞ்சையும் முகையும் இப்படி இப்படி ரெண்டு திருப்பி திருப்பிட்டு அப்படியே இந்த பக்கமும் இந்த பக்கம் முடியாது. பக்கா ஃபேக் தான் சவுண்டு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு. அங்க ஒரு ஒரு ராணுவ கிட்ட பேசும்போது ஒரு ரியாலிட்டி வெளியே வரும். soundarya அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் வந்து ஒருத்தங்களை பத்தி பேசினா இந்த இடத்துல மூஞ்சி இப்படிதான் மாறும், ஜூம் வைப்பாங்க, அப்ப நம்ம இப்படி ரியாக்ஷன் கொடுத்தாதான் அது ஒரு கியூட்னஸ் அப்படின்ற விஷயங்கள் வரும்ன்றது தெளிவா தெரிஞ்சிருக்குன்றது நம்ம ஆல்ரெடி பல நாளா பாத்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப இந்த ரீஎன்ட்ரி வந்ததுக்கு அப்புறமா முத்து மேல எதுக்கு இந்த ஒரு வன்மம்னு தெரியல. ஏன்னா ரயானுமே இப்ப கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்டாரு, அவர் கொஞ்சம் கேஷுவல் ஆயிட்டாரு எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம். ஆனா திரும்ப திரும்ப இப்ப soundaryaக்கு அந்த முத்து போபியா வந்து தாவுனதுனால ஒரே முத்து, முத்துக்கு எப்படி நீங்க சப்போர்ட் பண்ணலாம், முத்து மட்டும் தான் அப்ப டைட்டில், தமிழ் தெரிஞ்சா அப்ப வின் ஆயிடலாமா, இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்க. அப்ப உங்களை மாதிரி வெறும் மிச்சரையும் சாப்பிட்டுக்கிட்டு எதுலயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாம சும்மாவே உட்கார்ந்துட்டு இருந்தா அந்த இடத்துல வந்து நம்மளும் வந்து வின் பண்ணிடலாம் அப்படின்றதான் வந்து soundarya அந்த இடத்துல பேசுறாங்களான்னு தெரியல. ஸோ அது மட்டும் இல்லாம வர்ஷினி வேற இன்டைரக்டா ஒரு விஷயங்களை வந்து தூண்டி விடுறாங்க. என்ன அப்படின்னா, உனக்கு முத்து மேல ஒரு கோவமோ இல்ல நாங்கெல்லாம் அவனுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோ இருந்ததுன்னா நீ ஏன் முத்துவை எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்ற? முத்து அதாவது எல்லாரையும் மேனிப்புலேட் பண்றான் மேனிப்புலேட் பண்றான், அப்படி இருக்கிறதான் கேமா கேமா அப்படின்னு சொல்லி soundarya வர்ஷினி கிட்ட பல டைம் கேக்குறாங்க. அப்போ அந்த இடத்துல கேள்வி என்ன அப்படின்னா, ஒருத்தங்க வந்து மேனிப்புலேட் பண்றாங்க அப்படின்றது தெரிஞ்சே நீங்க மேனிப்புலேட் ஆகுறீங்களா? 95 நாள் ஆகுது. இந்த 95 நாள்ல ஒருத்தவங்களை எல்லாரையும் மேனிப்புலேட் பண்றான் அப்படின்ற விஷயங்கள் கிளியராவே தெரியுது, கரெக்டா? சோ அவன் ஐடியா படிதான் bigg boss வீடு ரன் ஆகுதுன்றதையும் அவங்க எல்லாரும் பேசுறாங்க. அப்ப அப்படிதான் ரன் ஆகுதுன்னு தெரிஞ்சே நீங்க அவன் வழியிலேயே போறதுன்றது யாரோட முட்டாள்தனம் அப்படின்றது தெரியல. அப்ப அங்க வந்து இவங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது, இவங்க வந்து ஆட்டு மந்த மாதிரி பின்னாடி போயிட்டு இருக்கிறது தானே தவிர வேற எதுவும் இல்லைன்றதான் நான் ஃபீல் ஆகுது. ஒரு நேரம் எனக்கு முத்து வந்து தமிழ் பேசுற முத்து பிடிக்கும், முத்துக்கிட்ட ஆனா நான் ஓப்பனப்பா சொன்னதுலன்னு deepak கிட்ட soundarya ஒரு கேமு. இப்போ வர்றவன் எல்லாம் முத்து முத்து முத்துன்னு சொன்ன உடனே முழு வன்மம். இத்தனை நாள் வந்து ஜாக்க வந்து சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜாக் மேலேயே இப்போ பயங்கரமா soundarya வுக்கு வன்மம். இவங்க ஒரு மாதிரி டென்ஸ்டா மண்டையை குழப்பிட்டு இருக்காங்க. இப்ப காலையில இருந்து soundarya, முத்து, இவங்க deepak எல்லாருமே ரொம்ப கேஷுவலா இருக்காங்க. அது soundarya வுக்கு சுத்தமா பிடிக்கல. சோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி எல்லாம் கேஷுவலா இருக்கீங்க, மண்டையில எதுவுமே இல்லாம எப்படி நடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க. ஏங்க இத்தனை நாளா எல்லாருமே டென்ஸ்டா இருந்தாங்க, soundarya என்னங்க பண்ணாங்க? எனக்கு அதெல்லாம் மைண்ட்ல எதுவுமே தோணலங்க, நான் கேஷுவலா எப்படி இருக்கணும் அப்படி இருக்க போறேன், பதட்டப்படுறதுனால எதா இருக்கு அப்படின்னு பேசின soundarya இன்னைக்கு எல்லாருமே அங்க ஜாலியா இருக்காங்க, என்ன அப்படின்றது தெரிஞ்சிச்சுன்னு. சோ ஆனா அத வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இப்போ soundarya வுக்கு இல்லை. இப்ப இது soundarya வோட ரியல் கேரக்டரா இல்ல பழையபடி இருந்தது soundarya வோட ரியல் கேரக்டரா? அப்ப இத்தனை நாள் வந்து வன்ம குயின் வந்து டிராமா ஆடிட்டு இருந்தாங்களா அப்படின்ற கேள்விதான் வருது. சார் ஜாக் செருப்படியா ஒரு கேள்வி, இப்ப நாங்கெல்லாம் மைண்ட் ஃப்ரீயா இருக்கிறது இப்போ உனக்கு கடுப்பாது அப்படிதானே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேக்குறாங்க. சோ திரும்ப திரும்ப எல்லாட்டையும் போயிட்டு நீங்க எப்படி முத்துவை மட்டும் தான் வின் பண்ணா உங்களுக்கு எல்லாம் சக்சஸ், முத்து தான் வந்து வின்னர் அப்படின்ற மாதிரியும், ஒருவேளை நீங்கெல்லாம் முத்துக்கு சப்போர்ட் பண்ணலன்னா வெளியே போயிட்டு உங்களை அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்கன்ற மாதிரி ஏன் நடந்துக்கிறீங்க? அப்போ பக்காவா ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமோ ஷோ நடக்கும் போதோ ஒருத்தவங்களோட ஃபேன்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்ற வரைக்கும் soundarya அனலைஸ் பண்ணிட்டு தான் bigg boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. கேட்டா நான் உண்மையா இருக்கேன், எப்படி உண்மையா இருந்தா ஒண்ணுமே பண்ணாம இருந்தா அதுக்காக ஓட் போடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்ப soundarya வுக்கு என்னன்னா, முத்து வந்து மேனிபுலேட் பண்ணி இவ்வளவு விஷயங்கள் பண்றான்ல, அவனுக்கு இது கொடுக்காதீங்க, நான் ரியலா இருக்கேன், இன்னொருத்தனை டவுன் பண்ணி நான் வந்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, அப்ப நீ முத்துவோட கேமை எக்ஸ்பிரஸ் பண்ணு, ஓப்பன் அப் பண்ணி விடு, அவன் இந்த மாதிரி பண்றான், stratergy பண்றான், மேனிபுலேட் பண்றான்னா ஓப்பன் அப்பா சொல்லு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்ப அதை ஏத்துக்கணும் இல்லையா? அப்படி ஒருத்தனை வந்து பிரேக் பண்ணி உடைச்சு வெளியே காமிச்சுதான் நான் என்னோட கேமை நான் ப்ரூஃப் பண்ணிக்கணும்ன்ற அவசியம். அப்ப நீ என்னதான் பண்ண போறன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒண்ணுமே பண்ணாம டைட்டில மட்டும் எனக்கு கூட இன்னொருத்தனுக்கு கொடுக்காதுன்னு சொன்னா இது என்ன மாதிரியான நியாயம் அப்படின்றது மேபி எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா ஒரு வேளை சொல்லுங்க.
ஆனா இதுக்கு சப்போர்ட் பண்ற, கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ற ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்றது வந்து பயங்கர ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றதுதான். சோ இப்போ வர்ஷினி வேற நீ வந்து ஓப்பன் அப் பண்ணு, நீ வந்து வெளியே ஓப்பன் அப்பா எக்ஸ்பிரஸ் பண்ணி விட்டுறாத, முத்து வந்து என்ன பண்றான்றத காட்டு. இப்ப ரயான் வந்து 1 வீக்ல அதை தான் ரயான் பண்ணதே அங்க முட்டாள்தனம்னு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். சும்மா முத்துவை ட்ரிகர் பண்ணி அதனால எனக்கு கிளாப்ஸ் என்ன, ரயானுக்கு வந்து அந்த வீக்கெண்ட் கிளாப்ஸ்ன்றது வந்து ஒரு டாஸ்க் பீஸ்ட் அப்படின்றவரு ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஓப்பன் அப் ஆகி அவரோட கேம் ஆடி டைட்டில் அந்த டிக்கெட்டை வந்து வாங்கியிருக்காருன்றதுக்காண்டி தான் மக்கள் பயங்கரமா பாராட்டினாங்க. அங்க அவர் முத்து எக்ஸ்பிரஸ் பண்றாரு, முத்து கிட்ட போய் சீன்றாருன்றதுக்காண்டி கிளாப்ஸ் வரல. அத விஜேஸ் வந்து தெளிவாவே சொன்னாரு, இத்தனை நாள் இப்படி ஆடாம இந்த வாரம் நீங்க ஆடி இருக்கிறது சூப்பர் அப்படின்னு தான் பாராட்டினாரு. அவர் கொடுத்த இன்டைரக்ட் மெசேஜை தெரிஞ்சிருந்தாலே அங்க வந்து கிளியரா புரிஞ்சிருக்கும். அவர் அங்க தப்பான ஒரு விஷயங்களை புரிஞ்சுட்டு வந்துட்டு அதை வந்து ஒரு நியாயமா ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி பேசுறது எப்படி அக்செப்டபிள்னு தெரியல. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்னன்னா, soundarya என்ன சொல்றாங்க, இன்னொருத்தவங்களை உடைச்சி அதை வெளிக்கொண்டு வந்தும் கேம் ஆடணும்னு அவசியம் இல்லை, இறங்கி அடிச்சு புடிச்சு ரத்தம் வர அளவுக்கு இறங்கி ஆடினாலும் அதுவும் கேம் இல்லையா. ஒருத்தனை மேனிபுலேட் பண்ணி எல்லா வீட்டையே தன்வசமா கொண்டு போகணும், எல்லாரையும் தன்னோட ஐடியா கொண்டு வரணும் அப்படின்ற எஃபோர்ட் போடுறதும் கேம் இல்ல. இப்ப இது எதுவுமே soundarya வை பொறுத்த வரைக்கும் கேம் இல்ல அப்படின்னா, நாலு முடிய இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆட்டிக்கிட்டு சும்மா கேமரா ஃபோக்கஸ் ஆகும்னு சொல்லிட்டு அப்பப்போ மூஞ்ச வந்து ரியாக்ஷன் மாத்திக்கிட்டு ஒருத்தங்க பேசும்போது அதுக்கப்புறமா வந்து கேமரா கிட்ட தனிப்பட்ட முறையில பேசுறது, இது எல்லாமே என்னது ஒரு கேம் தானே. இப்ப முத்து வந்து ஆவுனா மக்கள் மக்கள்னு சொல்றான், இத்தனை நாள் மக்கள் மக்கள் அப்படின்னு சொல்லாதவன் இப்போ ஆவுனா மக்கள் மக்கள்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்றான். ஏன் சொல்றான்? அப்ப இத்தனை நாள் உள்ளுக்கு இருக்கவங்களோட ஆனா இப்போ வந்து ஓட்டிங் வந்து மக்களோட கையில தான் இருக்க போகுதுன்றக்காண்டி மக்கள் மக்கள். அவர் அந்த நாள்ல இருந்தே மக்கள் மக்கள் தான் சொல்றாரு. இந்த அம்மாவும் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க டைரக்ட் கான்டாக்டே மக்கள் கிட்ட தானே இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. சோ அப்ப இதுல முத்து மேல மிஸ்டேக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலயுமே கிடையாது. இதுல கேவலமா நாடகமானதுன்றது சவுண்டு தானே தவிர முத்து கிடையாது. இப்போ ஓட்டிங் முடிய போகுது, கேம் ஷோவே முடிய போகுதுங்கும் போது கடைசி ஓட்டிங் மக்கள் கையில இருக்குன்னா அங்க மக்களுக்கு தெரியும், மக்கள் பாப்பாங்கன்றதை மட்டும் தான் அவர் பேசுறாரு. அதிகமா உனக்கு எரியுது. இந்த அம்மா மட்டும் அப்பப்போ ஏதாவது ஒண்ணு சொன்னா என் ஃபேன்ஸ் பார்த்துப்பாங்க, ஐயோ என் ஃபேன்ஸ் உங்களை ஹர்ட் பண்ணிட்டாங்களோ அதுக்கு சாரி அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு பெரிய படையே வச்சிருக்க மாதிரி soundarya மேடமோட பிஹேவியர்ஸ் அப்படின்றது வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்குது. ஆனா அதே இன்னொருத்தவங்க பண்ணிட்டாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ண முடியல. இப்போ ஜாக்குக்கு கிளாப்ஸ் வந்தப்போ ஜாக்கை வந்து இன்னைக்கு ஹாசினி கெட்டப் கொடுத்தது எதுவுமே வந்து சவுண்டுக்கு சுத்தமா பிடிக்கல. வன்மத்தோட முழு உருவத்தையும் soundarya இப்ப காமிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் நம்மளால கிளியரா இத்தனை நாள் இருந்த soundarya ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்கா அப்போ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. முத்து மேல உனக்கு இவ்வளவு வன்மம், அப்ப இத்தனை நாள் என்னன்னா இவங்க கியூட்டா ஆடி ஆடியே வந்து டைட்டில் அடிச்சிடலான்ற ஒரு மைண்ட் செட். அவங்க தான் சொல்றாங்க எனக்கு சோசியல் மீடியால சப்போர்ட் ஜாஸ்தின்றதான் soundarya சொல்றாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், எனக்கு மத்தபடி சீரியல் நடிக்கல, படம் நடிக்கல, எதுவுமே நடிக்கல, எனக்கு வந்து சோசியல் மீடியால மட்டும் தான் இப்ப சப்போர்ட்டர்ஸ்ன்னு சொல்றாங்க. நீங்களும் இதே விஜய் டிவில இதுக்கு முன்னாடி ஒரு ஷோலையும் soundarya நடிச்சு அங்கேயும் ஒரு சப்போர்ட் இருக்கு. ரெண்டாவது ஒரு விஷயங்கள், இப்போ முத்துக்கும் அதே கதை தான். அவர் சேனல் வச்சிருக்காருன்றது அவருக்கும் இப்போ இங்க வந்து இன்ஸ்டால அவங்க ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்காங்கிற மாதிரி தான் இங்க வந்து இவருமே ஒரு சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கும் பெரிய பேக்ரவுண்ட் பேலன்ஸ் எல்லாம் இல்ல. இதே ஒரு சோசியல் மீடியா நீ ஒரு போஸ்ட் போட்டு எடுக்கிற மாதிரி தான் இங்க முத்து வந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இவங்க வந்ததெல்லாம் அக்செப்டபிள், அதே முத்து பண்ணா அது அக்செப்டபிள் இல்ல, அவனுக்கு பேக்ரவுண்ட் அப்படி இருக்கு, என்னென்னலாமும் வந்து soundarya பேசுறது வந்து இத்தனை நாள் ஆடின ஒரு குட் கேர்ள் அப்படின்ற ஒரு கேரக்டரப்ப உடச்ச மாதிரி தான் அது வந்து ஃபீல் ஆகுது. வின்னர் கண்டிப்பா முத்து தான் ப்ரோ, அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது அப்படின்றதான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா soundarya மேபி இந்த வாரம் இந்த மாதிரி நடந்துக்கல அப்படின்னா ஒரு பயங்கர கன்ஃபியூஷன் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஆனா soundarya வந்து இந்த இன்னைக்கு இந்த ரீஎன்ட்ரி வந்ததுல இருந்து முத்து போபியா பிடிச்சி ஆட்டுறதுனால கண்டிப்பா வந்து அது நிறைய டவுன்ஃபால் தான் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றது மட்டும் ரொம்ப கிளியரா தெரியுதுன்றது. ரெண்டாவது ஒரு விஷயங்கள், முத்துவை எக்ஸ்பிரஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி வர்ஷினி வந்து சொல்லிட்டாங்க. அப்ப இனிமே முத்துவோட கேம் பிளே உடையணுன்றக்காண்டி soundarya வாலண்டியரா போயிட்டு முத்துக்கிட்ட மம்மு பண்றாங்க அப்படின்றது. எதுக்கு மணி பாக்ஸ் எடுக்க சொன்னேன்? இப்ப இந்த நீங்க பாக்குற பிக்கோட கான்வர்சேஷன் இருக்கு, அது அந்த மணி பாக்ஸ் அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளால பாக்க. ஒன்னு ஜாக் அப்படி இல்லைன்னா கண்டிப்பா சவுண்டா தான் இருக்கும். பட் ஓட்டிங் படி பார்த்தா சவுண்ட் அப்படின்ற மாதிரி இருக்கா. நான் அதே டைம் ஜாக்குக்கும் ஓட்டிங் அதுக்கு ஈக்குவலா கொஞ்சம் மேனேஜ் ஆகிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் ரன்னர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால கிளியரா சொல்ல முடியும் அப்படின்றதுதான். ஏன்னா deepak இப்ப கொஞ்சம் டவுன் ஆயிட்டாரு அப்படின்றது நம்மள இந்த வாரம் ரொம்ப டவுன் ஆயிட்டாரு. ஏன்னா ஓட்டிங்ல ரொம்ப லீஸ்டுக்கு போயிட்டாரு. இப்ப சடனா விஷாலுக்குமே வந்து சப்போர்ட் கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதான் சொல்லல, வார வாரம் கிராஃப் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா ஏறி இறங்குறதுனால எது வந்து கரெக்டு, எது வந்து யார் வின்னர் யார் ரன்னர் அப்படின்ற அந்த வின்னர் மட்டும் கரெக்டா ஃபிக்ஸ் ஆயிருச்சு. முத்து அப்படின்றது தெளிவா ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அவரோட ஓட்டிங்கை யாராலையும் பீட் பண்ண முடியல. அடுத்து இந்த ரன்னருக்கு வந்து யாரு வர போறாங்க? ஏன்னா ஒரு டைம் ஜாக் வராங்க, இல்லைன்னா சவுண்ட் வராங்க, இல்லைன்னா இப்ப விஷால் வந்திருக்காரு ரன்னர் அப் அந்த ஸ்டேஜ்ல. ஸோ அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஆப்ஷன்ஸ் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளால கிளியரா பார்க்க முடியும்னு சொல்லலாம். ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மணி பாக்ஸ். இதுக்காக முடிஞ்ச அளவுக்கு அவங்க எல்லாருமே எஃபோர்ட் போட்டுட்டு இருக்காங்க. முத்துக்கிட்ட வாலண்டியரா போயிட்டு செருப்படி வாங்கிட்டு வந்தாங்க நம்மளோட soundarya அப்படின்றத நான் பாக்குறேன். நீ எப்படி முடிவு பண்ணலாம் இன்னொருத்தவங்களை வந்து பாக்ஸ்? அது என்னோட கேம்ங்க, நான் கோ கண்டஸ்டன்ட், நான் என்ன வேணா பண்ணுவேன். அதாவது யாருமே எதுவுமே பண்ணாம சாப்பிட்டுட்டு சும்மா மிச்ச இது பண்ணிட்டு அங்கங்க உட்காந்து கேமரா முன்னாடி ஓனா பேசுற மக்களை வந்து டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி டீல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க தான் டைட்டில் வின்னருக்கு தகுதியான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி soundarya மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்ற மாதிரி நான் பாக்கேன். எனக்கு தெரிஞ்சு அங்க soundarya ரொம்ப ரியலாலாம் இல்ல, பக்கா ஃபேக்கா தான் இருக்காங்க. கேட்டா சொல்றாங்க எங்க அம்மா அப்பாட்ட நான் அப்படி ரியாக்ஷன் கொடுக்க முடியும், ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நான் இப்படிதான் இருப்பேன், அது எப்படி அப்பா அம்மாவுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த இடத்துல காட்டுறாங்க. சோ இப்ப இவங்களுமே அதை அப்படிதான் மாத்தி தான் பேசுறாங்க. இப்போ ரயான் பண்ற தப்பு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ற soundarya தான் தப்பா அனலைஸ் பண்ணி இது சரி இது தப்புன்னு சொல்றாங்கன்னா சொல்ல மாட்டாங்க. சோ இப்போ அவங்களுக்கு மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, முத்து வந்து டைட்டில் வின்னர்ன்றது எப்படி நீங்க கொடுக்கலாம், இத்தனை பேரை மேனிபுலேட் பண்ணி ஒரு ரியாலிட்டிக்காக இல்லாத ஒருத்தனுக்கு நீங்க எப்படி டைட்டில் கொடுக்கலாம் அப்படின்றத சவுண்டோட கேள்வி. பட் அங்க அவர் போட்ட எஃபோர்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை மேனிபுலேட் பண்ணி அந்த வீட்டை ரன் பண்ணி தன்னோட மைண்ட் செட்டுக்கு ஏத்த மாதிரி கொண்டு வர்றதுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுவே அங்க போடுற மெயினான ஒரு எஃபோர்ட் தானே. சோ அந்த ஒரு விஷயங்கள் வந்து soundarya கிட்ட இல்லாதது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய சௌந்தர்யாட்ட மெஜாரிட்டி எந்த ஒரு மைண்ட் செட்டுமே கிடையாது. அதுக்கான எஃபோர்ட்டுனால எதுவும் கிடையாது. சும்மா கியூட்னஸை வச்சு நம்ம வந்து டைட்டில வாங்கிட்டு போலான்ற மைண்ட் செட்ல இருக்காங்க. இத்தனை நாள் ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு, முத்துவா இவங்களா முத்துவா இவங்களான்ற கன்ஃபியூஷன். அது வந்து இப்போ ஓப்பனப்பா ரீஎன்ட்ரி வந்து அத்தனை பேருமே முத்து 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 அப்படின்னு சொன்ன உடனே எப்படா இவன் வின் பண்றது, இவன்லாம் எப்படி வின் பண்ணலான்ற ஃபுல் வன்மத்தை வந்து soundarya இறக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள். ஸோ வாலண்டியரா அப்பப்போ போயிட்டு முத்துக்கிட்ட வன்மத்தை காட்டிட்டு நேர்மையா கேள்வி கேட்கறேன்ற பேர்ல நோஸ்கட் வாங்கிட்டு சவுண்ட் ரிட்டர்ன்ல வர்றது அப்படின்றது வந்து நம்மளால ரொம்ப கிளியராகவே பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ soundarya வந்து கியூட்டு, வன்மம் கிடையாது, இது வரைக்கும் அவங்கள மாதிரி யாருமே கிடையாது. அவங்கள ஓவியா ரேஞ்சுக்கெல்லாம் கம்பேர் பண்ணி, அதுவும் இப்போ ஓவியா வேற இன்னைக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காண்டியே அதை வந்து ஓவர் கம்பேரிசன்ல அவங்க வந்து ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் வந்து அப்ப இப்ப பவியெல்லாம் கூட ஓரளவு பேச, இப்ப சவுண்டோட பவி கூட ஓரளவு நல்லா தான் எஃபோர்ட் போட்டு இறங்கி கேம் ஆடி இருக்காங்கன்றதை நம்மளால பார்க்க முடியுது. சும்மா முடிய முடிய ஆட்டிட்டு வந்துட்டு நான் எஃபோர்ட் பண்ணிட்டேன், எனக்கு வின்னிங், எனக்கு டைட்டில் கொடுங்க அப்படின்னு soundarya கேட்கறது நியாயமான விஷயமா எனக்கு வரல. மேபி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க மக்களே. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்ன விஷயங்கள். லைவ்ல இப்பதான் டாஸ்க்கு எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆடி ஆட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டர். முத்துக்கு விஜேஎஸோட கேரக்டரே கொடுத்துருக்காங்க, குமுதா ஹாப்பி அண்ணாச்சி அப்படின்ற மாதிரி. ஸோ அதான் சொல்றேன், கொடுத்த கேரக்டரை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ரொம்ப அழகாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. பட் இந்த மூணாவது ப்ரொமோ வந்து இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நடந்திருக்கக்கூடிய சண்டை அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஆட்டம் பாட்டத்தோட bigg boss வீடு களை கட்டி என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு டாஸ்க்கை நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் இருக்குதா, யாரு வின் பண்றாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. நம்மளும் பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ உங்களோட மைண்ட் செட் பொறுத்த வரைக்கும் சவுண்டோட பிஹேவியர்ஸ் பார்க்கும்போது என்ன மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க. So thank you for your supports, likes and comments மக்களே. டாடா, பாய்.